vanakamungosheela. Hi hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, vanakamungosheelaக்காகவும் நெல்லை சங்கர் மாமாக்காகவும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்னதானத்தை கொடுக்குறோம். அதுவும் அம்மா ஹோட்டலில் தாங்க கொடுக்குறோம். நம்மக்கிட்ட காசு இல்லை, ஸோ இருக்கிற காசு வச்சு பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி நாங்கள் ஃப்ரீயாக தான் இட்லி தரோம். ஏன்னா எங்கள் சங்கர் மாமாவும் ஷீலாக்காவும் நல்லா இருக்கணுன்றதுக்காக நாங்கள் ஃப்ரீயாக தான் இட்லி தரோம். எல்லோரும் வயிறு நிறைய சாப்பிடுங்க. சாப்பிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
ஸோ ஷீலாக்காவும் சங்கர் மாமாவும் நல்லா இருக்கணுன்றதுக்காக அம்மா ஹோட்டலில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 25 இட்லியாண்ணா? இந்தாண்ணா சாப்பிடுங்கண்ணா, வயிறு நிறைய சாப்பிடுங்கண்ணா. இந்தாண்ணா. ஸோ எல்லாரும் சாப்பிட்றாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பில்லு அப்படியே வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். 10 இட்லினா இந்த பில்லு, 5 இட்லினா இந்த பில்லு. ஸோ வச்சுருக்கோம். எங்கள் ஆயா வந்திருக்காங்க என் கூட, நானும் எங்கள் ஆயா வந்திருக்கோம். ஆய் சொல்லியா? எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்றாங்க. ஸோ நம்ம ஃப்ரீயாக கொடுக்குற இட்லி எல்லாரும் சாப்பிட்றாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தாத்தா சாப்பிட்டு வாங்கிக்கோங்க, சாப்பிட்டு வாங்கிக்கோங்க, வாங்கி சாப்பிடுங்க, சாப்பிட்டு வாங்கிக்கோங்க பையா. சாப்பிடுங்க, சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
எல்லாருமே மன நிறைவாக சாப்பிட்டுட்டு உங்கள் அக்கா மாமாவும் 2 பேரும் 100 வருஷம் நல்லா இருக்கணும்னு மன நிறைவாக வாழ்த்திட்டு போனாங்க. ஏழை எளிய மக்கள்லாம் வந்து சாப்பிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் சாப்பாடு கூட வழி இல்லாதவங்க அந்த ரோட்டில் உட்காந்துருக்குவாங்க. ஸோ அவங்களையும் நாங்கள் கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வந்து சாப்பிட வச்சு அவங்கள கூப்பிட்டு போய் விட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் எங்ககிட்ட இருந்த காசும் கம்மி தான். நாங்கள் வெளியே போய் பார்சல் வாங்கி கொடுத்தா 10-20 பார்சல் தான் வரும்னு அம்மா வீட்டில் எல்லாருக்கும் இலவசமாக இட்லி கொடுத்தோம். எல்லோரும் மன நிறைவாக சாப்பிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. என் கூட எங்கள் ஆயா வந்திருந்தாங்க. வந்து எங்கள் ஆயா பார்த்துட்டு, இது நம்ம மாதம் மாதம் ஒரு டைம் நம்ம கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்றதுக்காக நாங்கள் மாதம் ஒரு டைம் செய்யலாம் அப்படின்ற முடிவும் எடுத்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எல்லோரும் சாப்பிட்டது.